Hi friends, நான் உங்கள் புகழ். எப்போ எப்போல்லாம் தண்ணி குடிக்கணும் தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஆக்சுவலாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான அளவு வந்து தண்ணி எடுத்துக்கிறணும். அதை எந்தெந்த வேலைக்கு அப்புறம் இல்லை எந்தெந்த வேலைக்கு முன்னாடி நம்ம தண்ணி எடுத்துக்கணும் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? தண்ணி அதிகமாக குடிக்கிறனால நம்ம உடம்புக்கு வந்து எனர்ஜி வருது. நம்ம உடம்புல இருக்க தேவையான நச்சுக்கழிவுகள் எல்லாமே தண்ணி மூலமாக வெளியே போயிடுது. காலைல எந்திரிக்கணும். எந்திரிச்சதுமே வாய் கொப்பளிச்சுட்டு வெது வெதுப்பான தண்ணியை வந்து குடிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராத்திரி ஃபுல்லாக நம்ம தண்ணி குடிச்சிருக்க மாட்டோம். இதனால் உணவு பாதை வந்து வறண்டிருக்கும். அதனால் காலை எந்திரிச்சதுமே நம்ம தண்ணி குடிக்கிறது நம்ம உடம்புக்கு வந்து பல நன்மைகள் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து தண்ணி குடிக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரத்த அழுத்தத்தை வந்து சமப்படுத்த இது உதவும். குளிப்பதற்கு முன்னாடி தண்ணி குடிப்பதனால நம்மளோட இரத்த ஓட்டமும் சீராகும். அதுக்கப்புறம் சாப்பிடுவதற்கு முன், ஆக்சுவலாக சாப்பிடும்போது வந்து நம்ம தண்ணி குடிக்கக்கூடாது. இது ஒரு கெட்ட பழக்கமாகவே சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து தண்ணி குடிக்கணும். இது வந்து நம்ம உடம்புல இருக்க இரைப்பை வந்து குடலை வந்து சுத்தப்படுத்தும். அப்படி பண்ணுறனால நம்மளோட உடம்பு எடை வந்து குறையிறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். இது வந்து இதய நோய் அது சம்மந்தமாக நமக்கு வரதை வந்து தடுக்குது, அந்த ஆபத்தை வந்து குறைக்குது. இதனால் தூங்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம தண்ணி குடிக்கிறது நல்லது. ஆக்சுவலாக ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி குடிக்கிறனால நம்ம வந்து காலையில் எந்திரிக்கும் போதுமே கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஓகேங்களா? உடற்பயிற்சி எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி குடிக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்ஸசைஸ் செய்யும்போது வேர்வை மூலமாக வந்து நம்மளோட கழிவுகள் எல்லாமே வெளியே போகும். இதனால் தண்ணி தேவைப்படுற அவசியம் நமக்கு ஏற்படும். தண்ணியோட கட்டுப்பாடு வந்து குறையும். அதனால் தட்டுப்பாடு இருக்கிறனால நம்ம உடற்பயிற்சி எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் யூரின், சிறுநீரகம் கழித்த பின்பு வந்து நம்ம தண்ணி குடிக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பலரும் சிறுநீரகம் கழித்த பின்பு தண்ணீர் குடிப்பதை பார்த்துருப்போம். சிறுநீரகத்தில் இருந்து கழிவு நீர் வெளியேற்றப்பட்ட பின் அதன் கசடு அல்லது உப்பு சிறுநீரக சுவரில் படியும். எனவே சிறுநீர் கழித்த பின் தண்ணீர் குடிப்பது இதை தவிர்க்கலாம். தண்ணீர் குடித்தால் இதை தவிர்க்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி தண்ணி குடிக்கிறதோட தேவைகளையும் அவசியத்தையும் நம்ம இதில் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இது மாதிரியான மோர் மோர் டீட்டெயில்ஸ் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் ஹெல்த்தி லைஃப்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் உள்ள கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபர்தர் டீட்டெயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Okay, bye.